திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மகளிர் அணி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் நிறுவனரும் திரைப்பட நடிகருமான விஜயின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் நகர் பதினான்காவது வார்டில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்ற குட்டி தலைமையிலும் மகளிர் அணி நிர்வாகிகளான நந்தினி, மோகனா ஏற்பாட்டிலும் பெஞ்சல் புயலால் காரணமாக பெய்து வந்த கனமழையால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் குட்டி கலந்து கொண்டு ஊட்டச்சத்து பொருட்களான பால், ரொட்டி ஆகியவைகளை ஐம்பத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கினர்.
ம் ஓகே. ம் ம் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பாக எங்கள் தளபதி ஆணைப்படி மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்களின் ஆலோசனைப்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பரமத்தூர் ஒன்றியம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அஹ், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருமதி மோகனா, திருமதி நந்தினி அவர்கள் ஏற்பாட்டில் இன்று சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தளபதி ஆணைப்படி மழையால் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரொட்டி, பால், பிஸ்கெட், முட்டை வழங்கப்பட்டுள்ளது. ஆதரவு கொடுங்க. தளபதி மக்க கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா அக்காங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பா நாங்க எங்க கட்சி சார்பா இன்னும் மேன்மேலும் இந்த ஊருக்கு பண்ணுவோம். நன்றிங்க. நன்றிம்மா. நன்றி.